காடி நல்லா கடிச்சு அடிச்சு நொறுக்கு. இந்தா இந்தா பாரு, இந்தா ஒன்று வச்சிருக்கேன், இந்தா அது தின்ட்டு இதையும் சாப்பிடு. ம். பாத்துல பல்லு போயிட போதும், இல்லை பல்லு உடஞ்சிரும். பார்த்து இங்க என்ன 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 இந்த ஒன்று வச்சுக்க, போய் தின்னு. முழுங்கியாச்சா? ம், சரி, இது இது வேண்டாமா? தின்னு. ம், கறி தான் மோந்து வேற பார்க்கறது. ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிக்கன் கிரேவி தாங்க செஞ்சுருக்கேன். இது வந்து எதில் செஞ்சுருக்கேன், நான் அன்னைக்கு சுக்கா மசாலா போட்டேன் பார்த்தீங்களா, அதில் தாங்க இந்த சிக்கன் கிரேவி வந்து செஞ்சுருக்கேன். இப்போ இந்த சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம பார்த்துடலாம். நான் வந்து அன்னைக்கு ரெடி பண்ணேன் பார்த்தீங்களா, அந்த பவுட்ரு எடுத்து வச்சுருக்கேன், கிரேவி மசாலா. இது வந்து நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து 1/2 kg chicken எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப்பு தயிர் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து 2 பச்சை மிளகா, பெரிய வெங்காயமாட்டு இல்லை மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த வந்து நீளமாக கட் பண்ணிட்டு 2ஆக கட் பண்ணிக்கோங்க. அதாவது பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் மல்லி இலை எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் சிக்கனை வந்து சேர்த்துக்கிறேன். சிக்கனை சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம மசாலா எடுத்து வச்சு அதை சேர்த்து கிரேவி மசாலா சேர்த்துக்கிறேன். அடுத்து 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து மல்லி இலை சேர்த்துக்கிறேன். அடுத்து தயிர் சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க.
அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நான் மிளகாத்தூள் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது வந்து சுக்கா மசாலாவில் வந்து நான் கிரேவி மசாலா சொல்ல ரெண்டும் ஒன்று தாங்க. அதாவது அந்த சுக்கா மசாலாவில் வந்து கொஞ்சம் காரம் போட்டுக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து காரம் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ திரும்பவும் இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வெங்காயம் வந்து இப்போவுமே சேர்க்கக்கூடாது. தக்காளி இது எல்லாம் தான் முதல்ல சேர்த்துக்கணும். வெங்காயத்தை வந்து நான் சொல்கிறேன், அப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ ஏற்றிடலாம். இதை சிக்கனை வந்து நான் வந்து ஏற்றிட்டேன். இப்போ இதில் நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இது வந்து சிக்கன் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் வந்து மூடி வச்சிடுறேன். நல்லா சிக்கன் எல்லாமே மசாலாலாம் நல்லா வேகணும். பாருங்க, சிக்கன் வந்து நல்லா வெந்து வருது. இப்போ இதில் நான் வந்து வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கன் வந்து ஒரு பாதி அளவு வெந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சிக்கன் வெங்காயத்தை வந்து போடணும். இப்போ வெங்காயம் வந்து சேர்த்தாச்சு. இப்போ வெங்காயம் சிக்கன் எல்லாமே சேர்ந்து நல்லா வேக வச்சிடலாம். இப்போ திரும்ப இதை வந்து மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் வச்சிடுறேன். பாருங்க, வெங்காயம் போட்டதுக்கு அப்புறம் நல்லா வெங்காயம் சிக்கன் எல்லாமே நல்லா சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, சிக்கன் கிரேவி வந்து சுக்கா கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம இறக்கிடலாம் அந்த குழம்ப வந்து. சூப்பரான சுக்கா கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்ன சாப்பிட்டாச்சா அதுக்குள்ளேயும்? ஆ என்ன? இல்லை, அவ்வளோதான். வேற காலி ஆகி போச்சு, வேற இல்லை, அவ்வளோதான். இங்கே பாரு, இல்லை இல்லை இல்லை, சாப்பிட்டீல்ல? சாப்பிட்டாச்சுல்ல? வேற இல்லைப்பா, வேற இல்லைப்பா, காலி ஆயிடுச்சுப்பா. என்னப்பா, மீன் போட்டாச்சு, கறி போட்டாச்சு. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கிளம்பு.